சரியான மழை இல்லை?
ம் ஆமாங்க, எவ்வளோ மழை பெய்யுது பாரேன். ஆமா, நான் எப்ப சொன்னேன் வீட்டுக்கு போட்டு ஒரு கம்மல் உடஞ்சி போயிடுச்சு மாத்தி கொடுங்கன்னு? வெளியில போட்டு போற கம்மலே வீட்டுக்கு போட்டு சுத்திட்டு இருக்கேன். எப்பதான் மாத்தி தருவீங்க?
பார்ப்போம் பார்ப்போம், காசு வரட்டும்.
ம் எப்ப கேட்டாலும் பாப்பா பாப்பனே சொல்லிட்டு இருக்கேன். இதுவே நான் எங்க வீட்டுல இருக்கும்போது எங்க அப்பாட்ட எதை கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாரு தெரியுமா?
ஆ? உங்க அப்பா வீட்டில் இருக்கும்போது பெருசா என்ன தண்ணி கேட்டுக்க போறேன்? நெய் பாலிஷு, மூஞ்சிக்கு பான்ஸ் பவுடரு, கவரிங் கம்மல், கண்ணாடி வளையல், எப்பயாச்சும் நைட்ல பானிபூரி, ஃப்ரைட் ரைஸ் இதை வாங்கி தாங்கன்னு இருப்பேன். இங்க அப்படியா? எதை கேட்டாலும் தங்கத்திலே கேட்குற. கம்மல், நெக்லஸ், செயின், மோதிரம். அப்புறம் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் பட்டு புடவை இல்லைன்னா லெஹங்கா, அது மூவாயிரம் நாலாயிரத்துல தான் கேட்கறது. இது மட்டுமா, நம்ம கல்யாணத்துக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்ச மொய் எல்லாத்தையும் உங்க அப்பாவே எடுத்துக்கினாரு. இப்போ உன் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் வருது அப்படின்னா நான் தான் மொய் வச்சுருக்கிறேன். இப்போ நீ வேணா இந்த கம்மலை உங்க அப்பாட்ட மாத்தி தர சொல்லலாம், உடனே வாங்கி தரான்னு பார்ப்போம்.
ஓ, வரதட்சணை கேட்டு இப்ப என்ன கொடுமைப்படுத்துறியா?